தில்லானா மோகனாம்பாள்ல ட்ரெயினில் போகிற சீக்வன்ஸ் செம்ம சீனு, செம்ம சீனு.
எக்ஸ்ட்ராடினரி.
அப்போ அந்த ட்ரெயினில் திடீர்னு லைட்லாம் அமர்த்து அவங்க ரெண்டு பேருக்குள்ள கண்ணிலே பேசிப்பாங்க, பத்மினி மேடமும் சிவாஜி சாரும். திடீர்னு லைட்டு பொண்ணு கருணாநிதி சார் மேலே படுத்து டப்புன்னு எல்லாரும் பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க. எனக்கு அந்த சீனு நான் திரும்பி கொஞ்ச நாள் முன்னாடி பார்க்கும்போது வந்து அந்த ட்ரெயினில் ஏறும்போதில் மற்ற லைட்லாம் ஆஃப் பண்ணி அந்த ரொமான்டிக்காக ஒரு மூடு ஒன்று கொடுத்துருப்பாங்க. பிரமாதமாக இருக்குது அந்த படம். ரொம்ப பிடிக்கும் எனக்கு அந்த படம். அந்த படத்தை பற்றி நான் பேசுவேன். நான் பார்த்துட்டு படத்தில் ஒரு 4-5 வில்லன் வருவாங்க. ஆனால் நாகேஷ் சார் தான் பெரிய வில்லன்.
<laughs>
அதோட பெரிய வில்லன் யாருன்னா சிவாஜி சாரோட ஈகோ. அது ஃபஸ்ட்டு சீனில் ரிஜிஸ்டர் பண்ணிடுவாங்க.
ஆமாம், கரெக்ட்.
அப்புறம் அந்த அவரோட ஈகோ உச்சத்தில் இருக்கும்போது அந்த நர்ஸ் வந்து அவர் அது அப்படி தட்டி விட்டு போயிடுவாங்க. ரொம்ப சின்ன பொண்ணு வந்து தட்டி விட்டு போயிடுவாங்க. அந்த சீனு அது செம்ம சீனு.
அது பியூட்டிஃபுல் சீனு.
முன்னாடி எனக்கு இதெல்லாம் தெரியாது. ஆனால் நடிக்க வந்ததுக்கப்புறம் இந்த படங்களை வந்து வேர்ல்டு சினிமாலாம் பார்த்துட்டு இருக்கும்போதில் அப்புறம் நம்மூர் படங்களை பார்க்கும்போது நம்ம ஆளுங்களும் கொஞ்சம் சளைச்சவங்க இல்லைன்னு சொல்லி அவ்வளோ வேலை பார்த்துருப்பாங்க. முதல் மரியாதை ரொம்ப பிடிக்கும். ரொம்ப பிடிச்ச படம் எனக்கு முதல் மரியாதை. எத்தனை முறை பார்த்தேன்னு எனக்கே தெரியாது. ஆனால் ரொம்ப ரொம்ப பிடிச்ச படம் அது. அது ஒன் ஆஃப் the cult தான் அந்த படம் வந்து. செம்ம படம் அது, செம்ம படம் அது.
ட்ரூ.